ஸ்ரீ சுவாமி சிவானந்தா தியான யோகம் அத்தியாயம் ஏழு. சித்திகள். மனதை கட்டுப்படுத்துவதே யோகத்தின் நோக்கம். யோகத்தை விதிப்படி பழகினால் அமானுஷ்யமான சித்திகளையும் சக்திகளையும் அடையலாம். யோகத்தை பூரணமாக அபியாசம் செய்தவனுக்கு பிறர் கண்களுக்கு தெரியாமல் தன்னை மறைத்து கொள்வது, பிரம்மாண்டமாக பருத்து தோன்றுவது, லேசான பொருளிலும் லேசாகி விடுவது, பிறர் உடம்பிற் புகுந்து கொள்வது, விருப்பம் போல் இயற்கையை மாற்றுவது முதலிய பல அமானுஷ்யமான அபூர்வ சக்தி சித்திகள் உண்டாகும். ஒரு யோகி இயற்கையின் எல்லா சக்திகளுக்கும் தலைவனாகி அவைகளை தன் இஷ்டம் போல விநியோகம் அல்லது பிரயோகம் செய்யலாம். ஐம்பெரும் பூதங்களும் அவன் ஆணைக்கு அடங்கி கிடக்கும். ஞானிகள் சத்சங்கற்பம் என்னும் சக்தியின் மூலம் தங்கள் தூள சரீரங்களை தங்கள் பிரியம் போல் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். தன்னுடைய சரீரம் ரோஜா மலர்களாக மாறிவிட வேண்டும் என்று கபீர் சங்கற்பித்தார். அது ரோஜா மலர்களாலாகிய ஒரு கொத்தாகிவிட்டது. மாணிக்க வாசகர் தன்னுடைய சங்கற்பத்தால் தன் சரீரத்தை பெருஞ்சோதியாக செய்துவிட்டார். ஒரு யோகி தன்னுடைய ஞான திருஷ்டியால் சீடர்களின் சம்ஸ்காரங்களையும் அவர்களின் குற்றம் குறைகளையும் கண்கூடாக கண்டு அறிந்து அவைகளை சீக்கிரமாக நீக்குவதற்கு அவரவர்களின் பரிபாகத்திற்கு தகுந்தபடி சாதனங்களில் பழக்குகிறார். ஒரு ஞானியும் கூட இதை செய்யக்கூடும். யோக சம்யமம் அல்லது தாரணை, தியானம், சமாதி என்பனவற்றை ஏக காலத்தில் அனுஷ்டிப்பதால் ஒரு யோகி எதை செய்கிறானோ அதை ஒரு ஞானி தன்னுடைய சத்சங்கல்பம் என்னும் சக்தியால் விரும்பியவுடனே சிருஷ்டித்து விடுகிறார். சமர்ந்த ராமதாஸ் என்பவரின் சீடர் ஒருவர் தன்னுடைய ஆத்ம சக்தியை தன்னிடம் வந்த பெண்ணை நோக்கி உற்று பார்த்தார். அவ்வளவுதான், அவள் தெய்வ பக்தியுள்ளவளாக மாறிவிட்டாள். சக்தி சஞ்சாரம் அல்லது சக்தியை பிரயோகம் செய்வது உற்று நோக்குவதாலும் தொடுவதாலும் சங்கல்பத்தாலும் செய்யக்கூடும். ஆத்ம மார்க்கத்தின் உயர்ந்த நிலையில் பேச்சினால் சம்பந்தம் வைத்திருப்பது மிக அற்பமாகவே இருக்கும். கேவலம் சங்கல்பத்தாலும் நினைப்பதாலும் மனதின் அலைகள் இன்னொரு மனதிற்கு அனுப்பப்படுகின்றன. சாங்தேவ் என்னும் ஒரு யோகி இயற்கையினிடம் தனக்கிருக்கும் செல்வாக்கை பூனாவுக்கு அருகிலுள்ள அலந்தி என்ற விடத்தில் வாழும் ஞானதேவருக்கு காட்டுவதற்காக ஒரு புலியை வாகனமாகவும் ஒரு சர்பத்தை சாட்டையாகவும் கொண்டு விருதுகளோடு பவனி வந்து கொண்டிருந்தார். ஞானதேவர் தன்னுடைய சகோதரர்களோடும் சகோதரிகளோடும் தங்கள் வீட்டை சுற்றியுள்ள உயரமான மண் குட்டிச் சுவரின் மேல் ஏறி நின்று தங்களை தாங்கும்படி அந்த சுவருக்கு ஆணையிட்டு சாங்தேவரை நல்வரவேற்க காத்திருந்தார்கள். அந்த சுவரும் அவர் ஆணையின்படியே அவர்களை தாங்கிக் கொண்டிருந்தது.
மன்சூர் என்னும் பெரிய பிரக்யாதி பெற்ற பிரம்ம ஞானி ஒரு முசல்மான். அவர் சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு பஞ்சாபில் உள்ள முல்டான் என்னும் இடத்தில் வாழ்ந்தவர். அவர் எப்பொழுதும் அனல்ஹக் அனால்ஹக் என்றே சொல்லிக் கொண்டிருப்பார். இது வேதாந்திகளின் சோகம் அல்லது அகம் பிரம்மாஸ்மி என்னும் மகா வாக்கியத்திற்கு சமமானது. ஜனங்கள் அப்பொழுது அவ்விடத்தை ஆண்ட பாதுஷாவிடம் மன்சூர் என்பவர் ஒரு நாஸ்திகர் என்றும் ஆதலால் தான் அனால்ஹக் என்று சதா சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டார்கள். பாதுஷா இதை கேட்டு மிகுந்த கோபம் கொண்டு மன்சூரை துண்டு துண்டாக வெட்டி எறியும்படி ஆணையிட்டார். அவ்விதமே அவர் துண்டு துண்டாக வெட்டி எறியப்பட்டார். அப்படி இருந்தும் கூட வெட்டி எறியப்பட்ட அந்த மாமிச துண்டுகள் ஒவ்வொன்றும் அனால்ஹக் அனால்ஹக் என்று சொல்லிக் கொண்டிருந்தனவாம். அவர் பரிபூர்ணமான சமாதி ஞானி ஆனபடியாலும் பூரண பிரம்ம சாஷாத்காரம் அடைந்து விட்டபடியாலும் அவருக்கு வலி என்ற உணர்ச்சியே இல்லை. அவர் சரீர பிரக்ஞைக்கு மேலே போய்விட்டார். அவர் உண்மையில் ஒரு விதேகி அல்லது தேகமில்லாதவர் தாம். பிறகு அவர் அந்த மாமிச துண்டுகளையும் எலும்புகளையும் நெருப்பில் போட்டு விட்டார்கள். அப்பொழுதும் கூட அந்த சாம்பல்கள் அனால்ஹக் என்றே சொல்லிக் கொண்டிருந்தனவாம். சாம்ஸ் தாம்ரீஸ் என்பவர் முல்டானை சேர்ந்த ஒரு பிரம்ம ஞானி. அவரும் கூட சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். அவர் ஒரு இந்து சந்நியாசி. அவர் சந்நியாசி பேதங்கள் பத்தில் புரி என்னும் வகையைச் சேர்ந்தவர். அவரை தங்களுடைய பட்சத்திற்கு உரியவராக்கிக் கொள்ள முசல்மான்கள் அவருக்கு சாம்ஸ் தாப்ரீஸ் என்ன பெயரிட்டார்கள். அவரும் சதா அனால்ஹக் என்பதையே சொல்லிக் கொண்டிருந்தபடியால் அவரும் அப்பொழுதிருந்த பாதுஷாவால் வெறுக்கப்பட்டிருந்தார். ஒரு நாள் அவருக்கு மிக்க பசி உண்டாயிற்று. யாரோ ஒருவன் அவருக்கு பச்சை மாமிச துண்டு ஒன்றை கொடுத்தான். அதை பக்குவம் செய்வதற்காக பக்கத்திலிருந்த மனிதரை நெருப்பு கேட்டார். அவர் பாதுஷாவின் தண்டனைக்கு அஞ்சி அவருக்கு நெருப்பு கொடுக்க மறுத்துவிட்டார். பின்பு அந்த சன்னியாசி தன்னுடைய உள்ளங்கையில் மாமிசை வைத்து சூரியனுக்கு காட்டி, ஓ சூரிய பகவானே, நீ இப்பொழுதே கீழே வந்து எனக்காக இந்த மாமிசத்தை பக்குவம் செய்து கொடு, நான் பெரிதும் பசித்தவனாய் இருக்கிறேன் என்று ஆணையிட்டார். உடனே சூரியனும் கீழே வந்து அவருடைய ஆணையின்படி மாமிசத்தை பக்குவம் செய்து கொடுத்தார். அம்முனிவர் அதை அறிந்து திருப்தி அடைந்தார். கொடூரமான சூரிய கிரணங்கள் மூல்டானில் உள்ள ஜனங்களையும் பாதுஷாவையும் எரிக்க ஆரம்பித்து விட்டன. பாதுஷா பயத்தால் நடுங்கி சாம்ஸ் தாபரேஸிடம் சரணாகதி அடைந்து, கடவுளை மன்னிக்க வேண்டும், சூரியனை தனது இருப்பிடத்திற்கு அனுப்புங்கள், இல்லாவிட்டால் நாங்கள் எல்லோரும் மாண்டு போவோம் என்று அவரை வேண்டிக் கொண்டார். பிறகு சன்னியாசி, சூரிய பகவானே, நீ உன் இருப்பிடம் செல்லலாம் என ஆணையிட்டார். சூரியனும் ஞானியின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய பழைய இடத்திற்கு போய்விட்டான்.
ஒரு ஞானி கடவுளாகவே இருக்கிறார். அவர் சத்சங்கல்பம் அல்லது இச்சா மாத்திரத்தில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அவருக்கு பொக்கிஷம் இல்லாது போனாலும் அவர் அரசர்களுக்கெல்லாம் அரசனாயிருக்கிறார். சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தி ஆகிய ஒரு சன்னியாசியின் முன்பு ஒரு அற்ப பாதுஷா எம்மாத்திரம். பாதுஷாவின் உத்தரவால் சாம்ஸ் தாப்ரிஸ் தோல் உரியும் வரையில் சவுக்கால் அடிக்கப்பட்டார். அடிப்பதை நிறுத்தும் வரையில் அவர் சந்தோஷமாக சிரித்து கொண்டே இருந்தார். கபீர்தாசரின் பிணம் புஷ்பங்களாக மாறிவிட்டது. அவைகளில் ஒரு பாதி இந்துக்களால் காசியிலும் இன்னொரு பாதி மாக்ஹார் என்ற விடத்திலும் புதைக்கப்பட்டது. திருவள்ளுவ முனி சித்தி அடைந்த பிறகு அவருடைய உடம்பு பொன்னாக மாறிவிட்டது. தென்னிந்தியாவில் உள்ள சாமி சந்நியாசிகளின் உடம்புகள் அவர்கள் இறந்தவுடன் ஒரு ஜோதி கூட்டமாக மாறிவிட்டனவாம். புத்தர், சங்கரர், ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் போன்றோர் உடல் நோய் இருந்த போதிலும் கூட அவர்கள் தாங்கள் வேறு, சரீரம் வேறு என்னும் அபரோக்ஷ ஞானத்தை அடைந்தவர்கள் ஆனபடியால் அவர்களுக்கு எவ்வித துன்பமும் இல்லை. ஒரு ஞானியினுடைய நோக்கத்தில் அவருக்கு சரீரமே கிடையாது. தன்னுடைய தேகத்தை பற்றி அவர் ஒருபோதும் கவலை எடுத்துக் கொள்வதில்லை. அவருக்கு சரீரமானது ஒன்றுக்கும் உதவாதது என்று ஒதுக்கி தள்ளப்பட்ட சதுப்பு நிலம். காய சித்தி அடைந்த ஒரு பரிபூரண ஹடயோகி ஒரு வைரம் பொருந்திய சரீரத்தை உடைத்தாயிருப்பதால் அவரை எவ்வித நோயும் அணுக மாட்டா. சித்தி அல்லது அற்புதம் என்னும் பொருள் எங்கும் இல்லை. ஒரு சாதாரண மனிதன் உயர்ந்த ஆத்ம விஷயங்களின் ஞானத்தை சிறிது கூட அறியாதவனாய் இருக்கிறான். அவன் மறதி என்னும் சமுத்திரத்தில் மூழ்கி இருக்கிறான். அவன் உயர்ந்த ஆத்ம ஞானத்திலிருந்து வெளியே தள்ளப்பட்டு அறிவிழந்தவனாக இருக்கிறான். ஆதலால் அவன் ஒரு அசாதாரண சம்பவத்தை அற்புதம் என்று அழைக்கிறான். யோக சாஸ்திரத்தின்படி விஷயங்களை அறிந்து கொண்ட ஒரு யோகிக்கு அற்புதம் என்பது இல்லை. எவ்விதம் ஒரு நாட்டுப்புறத்தான் ஒரு ஆகாய விமானத்தையோ அல்லது ஒரு சினிமாவையோ முதல் முறை பார்த்தவுடன் ஆச்சரியம் அடைகிறானோ, அவ்விதம் ஓர் உலக பற்றுள்ள மனிதன் ஒரு அசாதாரண காட்சியை முதல் முதல் பார்த்தவுடன் ஆச்சரியத்தினால் திகைத்து விடுகிறான். ஒருவன் ஆத்ம வித்தையில் எவ்வளவு தேர்ச்சி அடைந்திருக்கிறான் என அறிவதற்கு அவனிடத்தில் காணப்படும் சித்திகள் பிரமாணமாகா. எவன் சித்திகளை சுயநலத்திற்காக உபயோகப்படுத்துகிறானோ அவன் ஒரு பெரிய உலக பற்றுள்ள மனிதனே. அவன் வெகு சீக்கிரம் கீழே விழுந்து விடுவான்.
இந்திரிய விஷயங்களுக்கு மேலே ஒரு உயர்ந்த நிலைமை இருக்கிறது என்பதை மாணவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களுக்கு ஆத்ம மார்க்கத்தில் ஸ்ரத்தையை உண்டாக்குவதற்காக சில சமயங்களில் ஒரு யோகியானவர் அவர்களுக்கு முன்பு ஓர் அற்புதத்தை காட்டலாம். யோகத்தில் திடமான விசுவாசத்தை உண்டாக்குவதற்காக சூடாலை என்னும் அரசி தன்னுடைய புருஷனாகிய சிகித் வஜன் முன்பு கும்ப முனிவரின் உருவத்தில் பூமிக்கு மேலே நின்றாள். ஒரு யோகி கல்கத்தா பல்கலைக்கழக மண்டபத்தில் நைட்ரிக் ஆசிட் என்னும் திரவத்தை குடிப்பது, ஆணிகளை விழுங்குவது, கண்ணாடி துண்டுகளை மெல்லுவது முதலிய பல வித்தைகளை காட்டினார். என்னுடைய நண்பர் ஸ்ரீனிவாச போத்தர் அச்சமயத்தில் அவ்விடம் இருந்தார். ஜனங்கள் ஆச்சரியத்தினால் பிரமித்து விட்டார்கள். அவர் நைட்ரிக் ஆசிடை தேனை சாப்பிடுவது போல சாப்பிட்டார். ஆனால் அவர் உண்மையில் ஒரு வியாபாரியே. அவர் ரூபாய்கள் கொடுக்கும் ஒவ்வொருவனுக்கும் இவ்வித வித்தைகளை காட்டினார். இவைகள் வியாபார தோரணையில் செய்யப்பட்டால் அவ்விடத்தில் யோகமோ அல்லது ஆத்ம வித்தையோ ஒரு அணுவேனும் காணப்படுமா? இதை பற்றி வாசகர்களை தீர்மானித்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். இவ்வித காரியங்களை செய்வதில் ஏற்பட்ட ஏதோ ஒரு அஜாக்கிரதையால் அந்த யோகி ரங்கூனில் இறந்துவிட்டார். உண்மையில் இவ்வித வித்தைகளில் எவ்வித அற்புதம் கிடையாது. இது கேவலம் சம்மோகன வித்தை, இந்திரஜாலம் அல்லது பிரேத வித்தையை சேர்ந்தது. கண்ணாடி துண்டுகள், திரவங்கள் முதலியவைகளை சாப்பிடுவதால் உண்டாகும் கெட்ட பயனை அழிப்பதற்கு சில மூலிகைகள் இருக்கின்றன. கல்வி அறிவற்ற மனிதனே சித்திகளையும் சக்திகளையும் அடைய விரும்புகிறான். ஆத்ம மார்க்கத்தில் சித்திகளுக்கு மதிப்பு இல்லை. உலக பற்றுள்ள ஜனங்கள் சித்திகளை வெளிப்படுத்தும் மனிதர்களிடத்தில் மயங்கி ஆச்சரியத்தால் அவர்களை பின்தொடர்ந்து ஓடுகிறார்கள். அவர்கள் சித்திகளை வெளிப்படுத்தும் மனிதர்களையே உண்மையான மகாத்மாக்கள் அல்லது ஜீவன் முக்தர்கள் என்று தப்பாக எண்ணிக்கொள்ளுகிறார்கள். இது பெரும் தவறு. பதஞ்சலி மகரிஷியும் கூட சித்திகள் நன்முறையில் பழக்கப்படாத அழுக்கடைந்த மனதை உடையவர்களால் மாத்திரம் பரிபூர்ணமாக கருதப்படுகிறது. ஆனால் அவைகள் ஆத்ம தியானத்திற்கு பெருத்த இடையூறுகளாக இருக்கின்றன என்று சொல்லுகிறார். அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் முப்பத்தி ஏழு. ஆத்ம வாழ்வில் சித்திகளுக்கு ஒழுங்கான இடம் கிடையாது. சாதன காலத்தில் அவைகள் உண்டானால் நீ அவைகளை கருணையின்றி ஒதுக்கி தள்ள வேண்டியவனாய் இருக்கிறாய். சித்திகளும் ருத்திகளும் இந்திரியங்களை நிக்கிரகம் செய்தவனும் ஏகாக்கிரத்தை அபியாசம் செய்து கொண்டிருப்பவனும் ஆன ஒரு யோக மாணவனின் காலடியில் அவனுடைய ஏவலுக்கு காத்து கொண்டிருக்கின்றன.
ஒரு யோகாபியாசிக்கு பணிவிடை செய்வதற்காக அவைகள் எழுந்து கைகட்டி வாய் புதைத்திருக்கின்றன. ஆனால் அவன் அவைகளை ஓர் அணு கூட லட்சியம் செய்யக்கூடாது. அப்பொழுதுதான் அவனுக்கு ஆத்ம மார்க்கத்தில் தேர்ச்சியுண்டாகும். எல்லாம் அறிதல், சர்வ சக்தி என்னும் இவைகளையும் கூட உபயோகமற்றதாக நீ மதிக்கும் போதுதான் உனக்கு விடுதலை உண்டாகும். அவைகள் மோட்சம் என்னும் அழிவற்ற ஆத்ம தனம் அல்லது கைவல்யம் என்னும் பரம பதத்தை காட்டிலும் மிக தாழ்ந்தவைகளே. நீ உன்னுடைய நெற்றி புருவங்களுக்கு நடுவில் மனதை ஏகாக்கிரம் செய்தால் திவ்ய கந்தம் அல்லது உயர்ந்த வாசனையை அனுபவிப்பாய். நாக்கு நுனியில் ஏகாக்கிரம் செய்தால் உனக்கு உயர்ந்த ருசியின் அனுபவம் உண்டாகும். நாக்கின் மத்தியில் தூளத்தை காட்டிலும் உயர்ந்த ஸ்பர்சமும், நாக்கின் அடியில் தூளத்தை விட உயர்ந்த சப்தமும், மேல்வாய் அல்லது தாழுவில் திவ்ய நிறங்களும் உன்னால் அனுபவிக்கப்படும். இவ்வித உயர்ந்த அனுபவங்கள் யோகத்தின் உண்மையை பற்றிய உன்னுடைய தீர்மானத்தை பலப்படுத்தி அதில் அதிகம் ஈடுபடும்படியாக உன்னை தூண்டுகிறது. பரமபதத்தை அடைவதற்காக தீவிர யோக சாதனத்தை அனுஷ்டிக்கும்படி அவைகள் உன்னை தூண்டும். இந்திரியங்களையும் பிராணனையும் கட்டுப்படுத்தினவனும் ஏகாக்கிரத்தையும் ஆழ்ந்த தியானத்தையும் அபியாசம் செய்து கொண்டிருக்கவனுமான யோகியினிடம் இயற்கையில் பலவித சித்திகள் வந்தடைகின்றன. சித்திகள் ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு தடைகளாக இருக்கின்றன. ஒரு யோகியானவன் மேற்கொண்டு விருத்தியையும் உயர்ந்த பதத்தையும் இறுதியான லட்சியத்தையும் அடைய விரும்பினால் அவனுக்கு இந்த சித்திகளிடம் அலட்சிய புத்தியே இருக்க வேண்டும். எவன் சித்திகளை விரும்பி அதன் பின்பு ஓடுகிறானோ அவன் பெரிய சம்சாரியாகவும் உலக பற்றுள்ள மனிதனாகவும் மாறிவிடுவான். ஆத்ம சாட்சாத்காரம் மாத்திரமே லட்சியமாக இருக்க வேண்டும். நீ எவ்வித சித்திகளையும் ரித்திகளையும் அடைந்த போதிலும் உன்னுடைய ஆத்ம மார்க்கத்திலிருந்தும் லட்சியத்திலிருந்தும் மாறாதே. அவைகளை விஷமாகவும் பதராகவும் புல்லாகவும் மதித்திரு. நீ ஒழுங்காக தியானத்தை அபியாசம் செய்வதால் சில ஆத்ம சக்திகளை அடைய நீ கடமைப்பட்டவனாகிறாய். நீ இவ்வித சக்திகளை இழிவானதும் சுயநலமுள்ளதுமான காரியங்களுக்காகவும் அல்லது பொருளாசை முதலியவற்றுக்காகவும் உபயோகம் செய்யக்கூடாது. நீ வீழ்ச்சியை அடைய வேண்டி வரும். இயற்கையினால் தண்டிக்கப்படுவாய். காரியமும் அதன் விளைவும் சமபலமுள்ளவைகளாகவும் ஒன்றுக்கொன்று விரோதியாகவும் இருக்கின்றன. ஒவ்வொரு கெட்ட செய்கையும் அதன் பயனான கெட்ட விளைவிற்கே காரணமாயிருக்கிறது. அது உன்னை எதிர்த்து தாக்கி உனக்கு அழிவை கொடுக்கிறது. ஆத்ம சக்திகளை ஒருபோதும் கெட்ட வழிகளில் உபயோகப்படுத்தாதே. நான் உன்னை கண்டிப்பாக எச்சரிக்கிறேன். பதவியில் ஆசை, பொன்னாசை, கல்வியில் ஆசை முதலியவை பலமாகவும் மயக்கம் தரக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கின்றன. இவைகளை உடையவனுக்குத்தான் செய்யும் காரியம் யாது என்பதை அறிய சக்தி இருப்பதில்லை. அவனுடைய மூளையானது குழம்பி விடுகிறது. அவனுடைய நிச்சய புத்தி கலங்கி இருக்கிறது. யமம் அல்லது இந்திரிய நிகிரகத்தை அபியாசம் செய்து நீ அதில் உறுதியாயிருந்தால் இவ்வித சக்திகள் உன்னை ஒருபோதும் தூண்ட மாட்டா. நீ பசுவை எவ்விதம் நடத்துகிறாயோ அவ்விதம் தேவர்கள் மனிதரையும் முமூஷுக்களையும் நடத்துகிறார்கள். தேவதைகள் முமூஷுவின் மார்க்கத்தில் பயங்கரமான தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் ஆசை காட்டி இழுக்கிறார்கள். முக்கியமாக அவர்கள் யோகத்தில் முதிர்ந்த மாணவர்களை அதிகமாக மயக்குகிறார்கள். அவர்களுக்கு மரியாதை செய். ஆனால் சித்திகளையோ தூண்டுதல்களையோ தாட்சண்யம் அல்லாமல் மறுத்துவிடு. அப்பொழுதுதான் நீ மார்க்கத்தில் இன்னும் மேற்படிக்கு செல்லுவாய். நீ அவர்களுடைய ஆசை வார்த்தைகளுக்கு வசப்பட்டு விட்டால், நீ சித்திகளுக்கு அடிமையாகிவிட்டால் இறங்கத்தகுந்த வீழ்ச்சியை அடைவாய். ஓ முமுஷுக்களே, எச்சரிக்கையாய் இருங்கள். சித்திகள் வாழ்வின் இறுதியான லட்சியத்தை அடைவதற்கு பெருத்த இடையூறுகளாக இருக்கின்றன. எவன் இகலோக சுகத்திலும் இந்திரலோகம், பிரம்மலோகம் முதலே பல உலக இன்பங்களில் ஆசையற்றவனாக இருக்கிறானோ அவன் ஒருவனே மரணமற்ற நிலையை அடைய தகுந்தவனாக இருக்கிறான். சித்திகள் யோகியை இந்திரிய விஷயங்களில் ஈடுபடும்படி செய்கின்றன. ஆரம்பத்தில் சித்திகளை அடைவதற்கான நோக்கங்கள் பரிசுத்தமாக இருக்கலாம். ஆனால் அடக்கப்பட்ட ஆசைகள் திடீரென்று வெளிக்கிளம்பி மும்மூஷுவை மயக்கிவிடும். இடைவிடாத பிரார்த்தனையும் கடவுளிடத்தில் ஆழ்ந்த விசுவாசமும் எல்லா தீங்குகளுக்கும் பரிகாரங்களாக இருக்கின்றன. மெல்ல மெல்ல உலக பொருள்களிடத்திலும் சரீரத்தினிடத்திலும் கூட நீ ஆசையின்மையை விருத்தி செய்ய வேண்டும். எப்பொழுதும் விழிப்புடன் இரு. உயர்ந்த ஆத்ம அனுபவங்களுக்கும் நிறங்கள், சப்தங்கள் முதலியவைகளுக்கும் யாதொரு தொடர்பும் இல்லை. அந்தரங்க ஆனந்தம், சாந்தி, சமநிலை முதலியவை அவசியம். வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம், மதிப்பு, அவமதிப்பு முதலிய இரட்டைகளில் உன்னுடைய மனம் சமமாக இருக்க வேண்டும். விருப்பும் வெறுப்பும் ஒழிய வேண்டும். எல்லா பிராணிகளிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். உலகம் முழுவதும் பரமாத்மாவின் படைப்பாக ஆக வேண்டும். எல்லாவித பயங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுதலை இருக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த ஆத்ம அனுபவங்களின் உண்மையான தன்மை. எவருக்கு ஆறு உயர்ந்த அமானுஷ்யமான சக்திகள் அல்லது லட்சணங்கள் அல்லது குணங்கள் இருக்கின்றனவோ அவருக்கே பகவான் என்று பெயர். அவைதாம் அனிமா, எடுக்க எடுக்க குறையாத தர்மத்தின் இருப்பிடம், தர்மம், கீர்த்தி, யசஸ், செல்வம், ஸ்ரீ, பற்றின்மை, வைராகியம், அறிவு, ஞானம் என்பன. பலர் பல சக்திகளை அடைவதற்காகவும் குண்டலினியை திறப்பதற்காகவும் சிரசாசனம் முதலிய பலவித யோக பயிற்சிகளுக்காகவும் வேடிக்கையாக யோகாபியாசம் செய்கிறார்கள். அவர்களில் ஒருவரும் நீண்ட காலத்திற்கு அபியாசம் செய்வதில்லை. மூன்று மாதங்களுக்கு பிறகு அபியாசத்தை நிறுத்திவிடுகிறார்கள். இது நல்லதன்று. முயற்சி, பிடிவாதம், பொறுமை முதலியவை உறுதியான ஜெயத்திற்கும் சித்திகளுக்கும் தேவையாய் இருக்கின்றன. கேவல மனக்கிளர்ச்சி மாத்திரம் போதாது. சாதகர்களின் முயற்சிக்கு தகுந்தபடி யோகத்தில் ஜெயம் விரைவில் உண்டாகும். மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்கு பிராணாயாமம் செய்வதால் நீ சித்திகளை எதிர்பார்க்க முடியாது. எவன் யமத்திலும் நியமத்திலும் உறுதியாக நிற்கிறானோ, எவனுக்கு ஆசன ஜெயம் உண்டாகி இருக்கிறதோ அவன் ஒருவனே பிராணாயாமத்தை அபியாசம் செய்யலாம். அவனுக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும். ஓம் தத்சத். ஓம். தொடரும்.